மெஜஸ்டிக் சிக்கன் பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுங்கள்லாம் சிக்னேச்சர் ஃபுட்டுன்னு வாங்க. அந்த
இந்தியாவில் இவ்வளோ விதமான கோழிக்கறி மசாலா இருக்கட்டும், வறுவலாக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், தந்தூரியாக இருக்கட்டும், ஆனால் அதில் இது ஒரு புதுவிதமான பக்காவான பாப்புலர் சிக்கன் தான் இதுதான். உங்கள் வீட்டை குழந்தைகளுக்கும் நல்ல தரமாக சாப்பிடணும் ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு வீட்டில் செஞ்சு பாருங்கள். பார்க்கும்போது தாங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சாப்பிடும்போது சும்மா சரவெடியாக இருக்குது. வணக்கம் கட்டுறது நேயர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
ஒரு கோழிக்கறியை வச்சு ஒரு உணவு ச- தயார் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தோம்னா மெஜஸ்டிக் சிக்கன். பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுங்கள்லாம் சிக்னேச்சர் ஃபுட்டுன்னு வாங்க. அந்த சிக்னேச்சர் ஃபுட்டில் இந்த ஃபுட்டு வந்து கண்டிப்பாக மெனு கார்டில் கண்டிப்பாக இருக்கும்.
தமிழ்லே பேசலையே நீங்கள், ஹிந்தி இங்கிலீஷில் பேசுகிறீங்களா? கையெழுத்து
ஒரு மெஜஸ்டிக்கே தமிழில் கேட்குறாரு. மெஜஸ்டிக்கு தமிழை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கம்பீரம்னு சொல்லுவாங்க. ஒரு கம்பீரமான ஒரு சிக்கன் உணவை தான் இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கோம்.
கம்பீரம். இப்போ இந்த தமிழ் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது.
ஆ
கம்பீரமான கோழிக்கறி சிக்கன், சிக்கன்
ஆ கோழிக்கறி சிக்கன் இதில் எங்கே இந்த கதை?
கோழிக்கறி விருந்துனா, அதாவது வந்து கடைகளில் பெரிய பெரிய ஹோட்டலில் கிடைக்க கொடுத்து கிடைக்கக்கூடியதை வந்து நம்ம கிராமத்தில் மக்களும் எப்படி செஞ்சு சாப்பிட்றதுன்றதை எடுத்திருக்காங்க.
ஆ.
இன்றைக்கி நம்ம இருக்கிறது பொள்ளாச்சி தான். ஆனால் நம்ம செய்கிற உணவு வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு ஆந்திர பிரதேஷ் ஸ்டேட்டோட ஒரு சூப்பரான உணவு. நல்ல காரமாக இருக்கும், நல்ல புளிப்பாக இருக்கும், மெஜஸ்டிக் சிக்கன். அதுக்கு முன்னாடி இந்த கம்பீரமான சிக்கனுக்கு நம்மக்கிட்ட கம்பீரமான கோழி வாங்கின்னு வந்திருக்கோம். அவரை எப்படி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம் தான் இது முக்கியமானது. ஏன்னா இந்த மெஜஸ்டிக் சிக்கனை பொறுத்தவரைக்கும் கட்டிங்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ அது எப்படி கட் பண்ணுறோன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ சிக்கன் மெஜஸ்டிக் பண்ண போகிறோம். சிக்கன் மெஜஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா போன்லெஸ் சிக்கன் எடுக்கணும். அது வந்து நெஞ்சு பகுதி எடுக்கணும். தோல் இருக்கக்கூடாது, எலும்பு இருக்கக்கூடாது. முக்கியமாக இதுக்கு நெஞ்சு பகுதி தான் தேவை, கோழியோட நெஞ்சு பகுதி. அதில் தேவையில்லாத எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரே நெஞ்சு பகுதியை ரெண்டாக கட் பண்ணணும். அது பிரித்தா பட்டர்ஃப்ளை மாதிரி ஒரு பட்டர்ஃப்ளை கட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எடுத்துகிட்டு சின்ன சின்ன ஜூலியன்ஸாக, அப்படி ஜூலியன்ஸாக சுண்டி விரல் சைஸில் அந்த மாதிரி பண்ணால் தான் ஆயிலில் பொரிக்கும் போது நமக்கு நல்லா முறுமுறுப்பு தன்மை வரும். அதுக்கேற்ற மாதிரி இப்போ சிக்கனை கட் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
பார்த்துருப்பீங்க இப்போ நம்ம கோழிக்கறியை எப்படி நம்ம அழகாக கட் பண்ணி எடுத்தணுன்ட்டு. உங்களுக்கு தெரியலன்னா கடையில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவில் சைஸ் சைஸாக வெட்டி கட் பண்ணி கொடுப்பாங்க. கம்பீரமான கோழிக்கறி தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. கோழிக்கறி அழகாக விரல் மாதிரி வெட்டி வச்சுருக்கோம், ஸ்பிங்கர் மாதிரி. புளிப்பு தயிர், மல்லாட்டை எண்ணெய் அதாவது கடலை எண்ணெய், சீரகம், வரமிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை வெட்டி வச்சது, பூண்டு நச்சு வச்சது, கொத்தமல்லி வெட்டி வச்சது, சீரகத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், வெள்ளை எள்ளு, இஞ்சி பூண்டு அரவை, மைதா மாவு, சோளம் மாவு, கடலிலிருந்து எடுக்கப்பட்ட தூள் உப்பு, கோழி முட்டை, வெள்ளை முட்டை.
இவ்வளோதாங்க மெஜஸ்டிக் சிக்கனுக்கு தேவையான பொருள் இவ்வளோ தான் பார்த்துருப்பீங்க.
ஆமாடா
இப்போ இந்த சிக்கனுக்கு என்னென்ன மசாலா போட்டு கோட்டிங் போட்டு ஆயில் ஃப்ரை பண்ண போகிறோம், அதுக்கு என்னென்ன சேர்க்குறோன்னு வாங்க பார்க்கலாம்.
பார்க்கலாங்களா?
நம்ம கோழிக்கறி வந்து நல்லாகா வெட்டி கழுவி கொண்டு வந்து வச்சுருக்கோம். இப்போ அந்த மெஜஸ்டிக் சிக்கனுக்கு ஒரு மசாலா போடணும்.
போடணும், போடலாங்க ஐயா.
போட்டுடலாமா? அதுக்கு முதல்ல ஒரு கிலோ கோழிக்கறி எடுத்துக்கோங்க. ஒரு நூற்றம்பது கிராம் இஞ்சியும் பூண்டும் சேர்ந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு மைதா சேர்த்துங்க. மைதா வந்து பைண்டிங் ஏஜென்ட்டு ஒட்டும் தன்மை கொடுக்கறது.
சோள மாவு ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துங்க. நல்லா முறுமுறுப்பும் கொடுக்கும், நல்லா கோல்டன் கலரில் அழகாக மாற்றி கொடுக்கும். காரத்துக்காக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கருப்பு மிளகுத்தூள், இந்த சிக்கனுக்கு ஏற்ற அளவு உப்புத்தூள். நீங்கள் ஒரு ஒரு முட்டை யூஸ் பண்ணிங்க. எண்ணெயில் வறுபடும் போது பிரியக்கூடாது, அதனால் ஒரு முட்டை யூஸ் பண்ணிங்க. நாங்கள் மூணு முட்டை யூஸ் பண்ண போகிறோம். இவ்வளோ தான் இதுக்கான மசாலா.
முடிஞ்சு போச்சா சமையலா?
இல்லை, இதை அப்படியே சேர்க்க போகிறோம்.
சேர்க்க போகிறீங்க.
ம் அந்த முட்டை வந்து அப்படியே எல்லாத்தோடையும் சேர்ந்து நல்ல குழ குழப்பாக இந்த கறியில் மாவு எல்லாம் கரைஞ்சி வரணும். அப்படி பாருங்க, பண்ணும் போதே அந்த பிசு பிசுப்பு தன்மை நல்லா ஏறணும்.
ஓகேங்க ஐயா, கலர் நல்லா வித்தியாசமாக
நல்ல இஞ்சி பூண்டு தான் இதுக்கு வாசனையே. இந்த மெஜஸ்டிக்கு
தண்ணி எதுவும் வேண்டாம் இல்லைங்களா?
எதுவுமே வேண்டாம்.
தரமாக ரெடி ஆகுதுங்க ஐயா.
அவ்வளோதான். எப்படி இழுத்துட்டு பாருங்கள் மசாலாவை. அதுக்கு தான் முட்டை சேர்க்கறது. இது ஊறணும்லாம் அவசியம் கிடையாது. அப்படி ஊறணுன்னா ஒரு ஒரு பத்து நிமிஷம் நம்ம இந்த சிக்கன் மசாலாவை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லா அந்த நல்லா சில்லுன்னு செட் ஆகும். செட் ஆகும்போது என்ன ஆகும்னா மசாலா எண்ணெயில் பிரியவே பிரியாது, நல்லா முறுமுறுப்பாக வரும். அப்படி இல்லைனாலும் உடனே கூட நம்ம போட்டு பண்ணலாம்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு தம்பி.
போடுங்க ஐயா.
இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கிறோம்.
நல்லா கோல்டன் கலரில் நல்லா முறுமுறுப்பாக இருக்கும். அப்படியே கறியெல்லாம் ஒட்டாமல் வரும் பாருங்க. அப்படியே இந்த காராசேவு மாதிரி இருக்குதா? நல்லா பொன்னிறமாக கோல்டன் கலரில் நல்லா முறுமுறுப்பாக அப்படியே எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லா சிக்கனுமே இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் பொரித்து எடுத்துக்கிறோம். எடுத்துட்டா நம்ம அடுத்தது மெஜஸ்டிக்கான ஒரு சாஸ் ஒன்று இருக்குது, அதை ரெடி பண்ணுவோம். ஒரு மெஜஸ்டிக் சிக்கனை இப்படி தான் ஒரு கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணால் தான் அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்குமே. அந்த முறுமுறுப்போடு எடுத்துக்கிறோம். அப்படி
நான் ரெண்டாவது ஸ்டெப் ஆரம்பமாயிடுச்சுண்ணா. முதல்ல கோழிக்கறியை பொரித்து எடுத்துட்டோம். இப்போ ரெண்டாவது கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றி வேறு லெவலில் பண்ண போகிறோம். சிக்கன் பொரிச்சோம் இல்லைங்களா, அதே எண்ணெயும் இப்போ த போட்டு த தாளி பண்ணுறோம் என்னங்கண்ணா.
ஒரு நூறு எம்எல் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் நல்லா சூட்டில் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கணும்.
ஜீரகத்தை சேர்க்குறோம்.
இது எல்லாமே தாளிப்புங்க மெஜஸ்டிக்கு. ஜீரகம் ஒரு அப்படியே சூட்லேயே நல்லா பொரிஞ்சிடும். அடுத்தடுத்த பொருளை கட கட கடன்னு சேர்த்துக்கிட்டே வரணும். ஒரு ஐம்பது கிராம் அளவு பூண்டு நல்லா நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கிறோம். ஒரு மூணே மூணு வரமிளகாய் இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணிடுறேன், விதை இல்லாமல். ஒரு கால் கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து அதை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துங்க. கட் பண்ணாதான் நல்லா வாசனை. ஒரு மூணு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துங்க.
பச்சை கச்சை மிளகா
இப்போ பார்த்துருப்பீங்க, இந்த ஜீரகம், பூண்டு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா இது எல்லாம் நல்லா அந்த தாளித்து அந்த எண்ணெயோடு வரது தான் முக்கியமான ஃப்ளேவர் இந்த மெஜஸ்டிக்கு. இந்த நேரத்தில் நம்ம வரும்போது நல்லா புளிப்பு கெட்டி தயிர் இதை நம்ம சேர்த்துக்கிறோம். தண்ணி ஊற்றி மீதி இருக்கிறது தயிர் அப்படியே சேர்த்துக்கணும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இதுக்கு வந்து காரத்தூளோ காஷ்மீரோ எதுவுமே சேர்க்கக்கூடாது. இவ்வளோ தான் தூள் ஐட்டம், எல்லாம் கலர் மாறிடும். இந்த நேரத்தில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி நல்லா மஞ்சள் கலரில் வரணும். மசாலாவுக்கு ஏற்றளவு உப்பு சேர்த்துக்கிறோம். நல்லா புளிப்பாக ஒரு நல்ல ஒரு தாளிப்பு. நல்லா கோல்டன் கலரில் வறுத்து வச்சுக்கிறோம். முறுமுறுப்பான மெஜஸ்டிக் சிக்கனை உள்ளே இறக்குறாங்க. கொதி வரணும். கொதி வரும்போது அப்படி இறக்கி இதோட சேர்ந்து சாப்பிட்றது அவ்வளோ சுவையாக இருக்கும்.
பீஸ்களை போடுவோம். விட்டிங்களா? இனிமேல் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க.
நல்ல ஒரு மெஜஸ்டிக் சிக்கன் எப்படி ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்டில் கொடுப்பாங்களோ அதே லெவலில் நம்மளும் இப்போ எடுத்துருக்குறோம். இந்த நேரத்தில் தாராளமாக நல்லா நறுக்கி வச்சுக்கிற மல்லியை சேர்த்துங்க. நல்லா வாசனை. அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே சர்வீஸ் பண்ண வேண்டாம்.
வாசனை, மசாலா வாசனை அப்படியே ஆளை அப்படியே தூக்குதுங்க ஐயா.
தரமாக எப்படி ஒரு ஹோட்டல்ஸ் ரெஸ்டாரண்ட்ஸில் கொடுப்பாங்களோ அதே ஸ்டைலில் இப்படி தான் இருக்கும்.
பார்க்கும்போதே அப்படியே கூப்பிடுதா.
அட்டகாசமான ஒரு சிக்கன் ஸ்டார்டர்.
இப்போ நம்ம மெஜஸ்டிக் சிக்கன் வந்து எப்படி தயார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணியாச்சு. ஹோட்டல் சைட்லலாம் பார்த்தோம்னா இதுக்கு மேலே ஒரு கார்னிஷ் பண்ணுவாங்க. அது என்னென்னு பார்த்தோம்னா வெள்ளை எள்ளு. அந்த வெள்ளை எள்ளை போட்டு சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அதனால தான் இந்த மெஜஸ்டிக் சிக்கனை வந்து இந்தியன் பாப்புலர் சிக்கன் டிஷ்ஷுன்னு சொல்கிறாங்களே. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பாப்புலரான ஒரு இந்தியன் சிக்கன் டிஷ்ஷை தான் இன்றைக்கி உங்களுக்கு காட்டியிருக்கோம். இதே செய்முறையில் பண்ணுங்கள், ஒரு அட்டகாசமான சுவையை ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள்.
இந்தியன் பாப்புலர் சிக்கன் டிஷ்னா
பேர் பேர் பேர்
பேர், அதாவது வந்து அது வலிமை படைத்த ஒரு சிக்கன். அதாவது இந்தியாவில் எவ்வளோ விதமான கோழிக்கறி மசாலா இருக்கட்டும், வறுவலாக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், தந்தூரியாக இருக்கட்டும், ஆனால் அதில் இது ஒரு புதுவிதமான பக்காவான பாப்புலர் சிக்கன் தான் இதுதான். பார்க்கும்போது தாங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சாப்பிடும்போது சும்மா சரவடியாக இருக்குது.
கோழிக்கறி வந்து பொரிச்சு பின்னாடி சாப்பிட்டு பார்த்தேன். நல்லா மொறு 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 மொறுன்னு இருந்துச்சு. அதுவே சும்மா டாப்பாக இருந்துச்சு. அதே இது திரும்ப இந்த பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு தயிரை போட்டு அப்படியே அந்த கறியை சாஃப்ட் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருந்துச்சோ அதுக்கு ஆப்போசிட்டாக நல்லா சாஃப்டாகி அந்த மிளகாய்ங்களோட காரத்தோட இந்த மேலே போட்டிருக்க எள்ளோட எள்ளு சாப்பிடும்போது ஒரு ஃபீலு, பூண்டு சாப்பிடும்போது ஒரு ஃபீலோட ஒரு புதுவிதமான கோழிக்கறி வறுவல் உண்மையிலே கம்பீரம் தான்.
ஒவ்வொரு பீஸும் அந்த நீட் வாக்கில் கட் பண்ணி
சாப்பாடவே அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
அந்த பூண்டு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, அந்த கார தாளிப்பு, அந்த தயிரோடு சேர்ந்த புளிப்பு, அந்த எண்ணெயில் பொரிச்ச அந்த கோழி, அந்த இஞ்சி பூண்டோட மசாலா போட்டோம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று. அதனால தான் இந்த அதனால தான் இந்த டிஷ்ஷை வந்து உண்மையாகவே ஒரு பாப்புலர் இந்தியன் டிஷ் லிஸ்ட்டில் இருக்குன்னா இதுதான் ரீசனு.
நெய் சிலுக்குதுண்ணா.
இதே மெத்தடில் பண்ணுங்கள், செம டேஸ்ட். ஒரு வாட்டி செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ரெகுலராக வீட்டில் செய்ய ஆரம்பிச்சிருங்க.
சண்டே மட்டும் இல்லைங்க, உங்ககிட்ட யார் சண்டை போட்டாலும் இந்தமாரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்ககிட்ட அன்பாக ஒரு ஆதரவாக ஒரு அரவணைப்பாக இருப்பாங்க. கண்டிப்பாக அன்போட உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கும் நல்ல தரமாக சாப்பிடணும் ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
இந்த ஆந்திரா ஃபுட்டுனாலே அவ்வளோ காரமான ஃபுட்டு தான். அதுவும் இது ஹைதராபாத்தில் ரொம்ப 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 ஃபேமஸான டிஷ்ஷு. நல்ல காரஞ்சாரமாக அந்த சிக்கன் ஃப்ளேவரோட சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கூட வந்து நம்ம ஒரு ஒயிட் ரைஸோ ஒரு கேர்ட் ரைஸோ அதெல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னா ஒரு சரியான டிஷ்ஷு. ஆனால் இது வந்து ஒரு ஸ்டார்டர் லிஸ்ட்டில் இருக்குது. நம்ம ஹோட்டலில் போனால் ஸ்டார்டர் லிஸ்ட்டில் தான் இருக்கும். இதை வச்சுக்கிட்டு நம்ம எவ்வளோ ஐட்டம் சாப்பிடலாம்.
ஸ்டார்ட் பண்ண ஆஃப் பண்ண முடியலையா?
ஆ அப்படி அப்படி தாங்க தூண்டுதலாக இருக்கும். அவ்வளோ சூப்பர் டிஷ்ஷு.
தூண்டுதே, தூண்டுட்டோம் தூண்டுட்டோம்.
நானே இன்றைக்கி அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்கேன், அவ்வளோ சுவையாக இருக்குது.
இவங்க விட்டால் சாப்பிட்டுனே இருப்பாங்க. நம்ம அடுத்த வீடியோவுக்கு மக்களை நோக்கி போயின்னு இருக்கிறோம். இதேமாரி புது புது வீடியோக்களும் சரி உங்களுக்கு அடுத்தடுத்து தொடர்ந்து காத்திருக்குது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல்
மறந்துடாமல் பெல்
பெல்
பெல் பட்டனை ப்ரெஸ்
பட்டனை.
பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு,
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, ஃபாலோ பண்ணுங்கள்.
katrathukaialavu பாண்டி.